வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பழமொழி, ஆலை இல்லாத ஊர்ல இலுப்பை பூதான் சர்க்கரையாம் அப்படிங்கிற பழமொழி. அது என்ன ஆலை இல்லாத ஊர்ல? ஆலைனா அது என்னது? ஆலைனா தொழிற்சாலை. என்ன தொழிற்சாலைனா, அதாவது சர்க்கரை தொழிற்சாலை. கரும்புல இருந்து சீனி சர்க்கரை எல்லாம் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைகள் இல்லை ஒரு ஊர்ல இல்லைன்னா கூட கவலைப்படாதுன்னா, இந்த இலுப்பை மரங்கள் இருந்தா போதும், இந்த இலுப்பை பூவை சர்க்கரையா நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படின்னு பார்த்தா, அந்த இலுப்பை மரங்கள் தமிழ்நாட்டுல பல இடங்கள்லயும் பரவல காணப்படுது. அது பெரும்பாலும் இந்த மலை பிரதேசங்கள்ல இருக்கும். அதனால மிக பழங்காலத்துல இந்த பழங்குடியின மக்களும் மலைவாழ் மக்களும் என்ன செய்தாங்கன்னா, இனிப்புக்கு பதில் அந்த சர்க்கரை சீனிலாம் கண்டுபிடிக்கப்படாத காலத்துல உணவுக்கு சுவையூட்டு, இனிப்பு சுவை ஊட்டுறதுக்கு இந்த இலுப்பை பூ மர பூக்களை வந்து பயன்படுத்தினாங்க. இந்த பூக்களோட தன்மை என்னன்னா, இதுல அளவுக்கு அதிகமான இனிப்பு சுவை இருக்கும். அது எப்படின்னா, ஆரம்பத்துல இந்த பூக்கள்ல இருக்கிற இனிப்பு வந்து, அதாவது ஃப்ரக்டோஸ்ங்கிற சர்க்கரை வந்து இருக்கும். இந்த சர்க்கரை அந்த பூ கொஞ்சம் முதிர்வடைந்த உடனே அந்த சர்க்கரை குளுக்கோஸாக மாறிவிடும். குளுக்கோஸாக மாறி பிறகு இன்வெர்ட் சர்க்கரையாக மாறிவிடும். அதனால அது ஒரு நல்ல சிறந்ததொரு இனிப்பாக, இனிப்பு கொடுக்கக்கூடிய பொருளாக இருக்கும். அதனாலதான் அது இனிப்புக்காக பயன்படுத்தியிருக்காங்க. இன்றைய காலகட்டத்துல அந்த இலுப்பை மர பூக்களின், அந்த இலுப்பை பூக்களின் விலை வந்து இந்த சர்க்கரை சீனி இந்த இனிப்பூட்டிகள் விலையை விட மிக அதிகமான விலை கொடுக்க வேண்டும். ஏன்னா விலை அதிகரித்து விட்டது. காரணம், இன்னைக்கு வந்து நிறைய செயற்கை இனிப்பு தயாரிப்புல, செயற்கையான இனிப்பு தயாரிப்புல வந்து இந்த இலுப்பை மர பூக்களை வந்து பயன்படுத்துறாங்க. அதனாலதான் அந்த இலுப்பை மர பூக்களுக்கு இப்ப ரொம்ப டிமாண்ட் இருக்கு. ரொம்ப இன்னைக்கு எல்லாருமே அது ரொம்ப தேவைப்படுது. அதை வந்து நல்லாவே அந்த இனிப்பூட்டுறதுக்காக பயன்படுத்துறாங்க. இதுதான் அந்த பழமொழிக்கான விளக்கம். ஆலை இல்லாத ஊரில் இலுப்பை பூதான் சர்க்கரையா.